இந்த படத்துல இருக்க அந்த ட்ரெய்லர்ல வச்ச டைலாக் தான் இந்த மொத்த படம் நமக்கு பிடிச்சது பண்ணும்போது சந்தோஷமா இருக்கும் நமக்கு பிடிச்சவங்களுக்காக ஏதாவது பண்ணும்போது தான் திருப்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இது எங்க நாங்க எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக எங்களுக்கு பிடிச்ச எல்லாருக்காகவும் மாத்தி மாத்தி நாங்க எல்லாரும் எங்களுக்காக பண்ணிக்கிட்ட படம் தான் நாங்க எல்லாரும் எங்களுக்காக மட்டும் பண்ணாம திருப்தியா ஆடியன்ஸ் இந்த இருந்து வெளியே போகணும் அப்படின்னு யோசிச்சு பண்ணப்படும் ஸோ இந்த வெற்றி இந்த ஐம்பதாவது நாள் ஜோ அப்படின்னு அந்த போஸ்டரை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ திருப்தியா இருக்கு ஸோ என்னோட திருப்தி மட்டும் இல்லை இந்த மொத்த டீமோட முகத்திலையுமே நீங்க அந்த திருப்தியை பார்க்க முடியும் அதை தாண்டி எனக்கு ஒன்று சொல்லணும் இது சொல்லாமான்னு தெரில இங்க இருக்க பிரஸ் அண்ட் மீடியாவில் இருக்க நிறைய பேர்கிட்ட நான் அதை அதை பார்க்க முடிஞ்சுது இங்கே வரும்போது உண்மையிலேயே ஹாப்பியாக ஸ்மைல் பண்ணி என்னை ஹக் பண்ணி எனக்கு கை கொடுத்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த வெற்றியை பார்க்கும்போது அப்படின்னு சொன்ன அந்த பிரஷன் மீடியா பீப்புள்ஸ் எல்லாருக்குமே என்னோட ஆத்மார்த்தமான நன்றி உங்ககிட்ட தான் அந்த நம்பிக்கை எங்களுக்கு நீங்க இந்த படத்தோட ஷோ முடிஞ்ச உடனேயுமே இந்த படத்தோட ரிசல்ட்டை எனக்கு முன்னாடி காமிச்சிங்க ப்ரெஷ்ஷோல இருந்து இருந்து இந்த கதவை திறந்து வெளியில போய் அடுத்த ஒன் ஹவருக்குள்ளார ட்வீட்ல இருந்து ஆரம்பிச்சு நீங்க போட்ட ஒவ்வொரு சின்ன சின்ன நியூஸ்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த படத்தோட ப்ரொமோஷன் ஆரம்பிச்சுது ஆக்சுவலா நாங்க நிறைய பேர் சொன்னாங்க ஆக்சுவலா இந்த படத்தோட ப்ரொமோஷன் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்ட்டு டு பி ஹானஸ்ட் இந்த படத்தோட ப்ரொமோஷனை வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப கரெக்டாக பண்ணோமா அப்படின்னு எங்களுக்கு தெரியாது இந்த படத்தோட கரெக்டான ப்ரொமோஷனாக நான் பார்த்தது இங்க இருக்கிற பிரசன்ட் மீடியா கொடுத்த அந்த ரிப்போர்ட் தான் இந்த படம் சக்சஸ்ன்றது வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி செவ்வாய் செவ்வாய்க்கிழமை நாங்கள் அந்த பிரஷன் மீடியா ஷோ போட்டோம் அன்னைக்கு ஈவினிங் நீங்கள் போட்ட ட்வீட் அண்ட் நீங்கள் கொடுத்த நியூஸ்லேயே அது எங்களுக்கு தெரிஞ்சுது ஸோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி உண்மையிலேயே உங்கள் உங்களுக்கு படம் பிடிக்குது இந்த படம் நல்லா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா அந்த படத்தை எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்பீங்க அப்படின்றதுக்கு ஜோ ஒரு பெரிய உதாரணமாக இருந்தது ஸோ அதுக்குள்ளார நாங்கள் எல்லாரும் வேலை பார்த்தோம்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த சந்தோஷத்தை கொடுத்த ப்ரஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் வந்திருக்க ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர்ஸ்லேருந்து இருந்து ஆரம்பிச்சு ரைட்டர்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா எல்லா ப்ரஸ் அண்ட் மீடியாவுக்கும் என்னோட ரொம்ப நன்றி ஸோ அதுதான் சொல்லணும்னு நினச்சேன் நான் அண்ட் இதோட ஆரம்பம் அதான் என்கிட்ட ஹரி வந்து கதை சொல்லும் போது அந்த கதையில வந்து நான் வேலை பார்த்த படத்துல இருக்க அசிஸ்டன்ட் டேரக்டர் எனக்கு கூட பிறந்த தம்பி மாதிரி அவன் அதெல்லாம் என் கண்ணுக்கு தெரியவே இல்லை இந்த ஜோ கதையை கேட்கும் போது அஹ் அதுக்கு முன்னாடி ஹரியை நான் பார்த்துட்டு இருந்த விதம்னு ஒன்னு இருக்கும் இல்ல நம்ம கூடவே இருக்கான் ஜாலியா அப்படியே சுற்றிட்டு இருக்கோம் தொல்லைக்கு போடுறோம் அப்படி வாடா போட அப்படி பேசி ஜாலியா சுத்திட்டு இருக்கோம் அப்படின்றத தாண்டி இந்த கதையை சொல்லும் அவனுக்கு சினிமா மேல இருக்க லவ்வும் அவனோட லவ்வும் எவ்வளவு அழகா இருக்குன்றதுதான் அந்த கதைக்குள்ளார இருந்தது சோ அது எனக்கு அவ்வளோ பெரிய நம்பிக்கை கொடுத்தது கதையை வந்து ஆமா இது ஆக்சுவலி நான் சொல்லாம மறைக்கணும் அப்படின்னு நினைச்சேன் ஹரி வந்து ஏழு மணி நேரம் நெரேட் பண்ணாரு அது அவரே சொல்லிடுறாரு வேற ஏழு மணி நேரம் பொறுமையா கதை கேட்டது காரணம் அது அவ்வளோ சோல்ஃபுல்லா இருந்தது அதுக்குள்ளார அவ்வளோ அழகான விஷயங்கள் இருந்தது சோ அது எல்லாமே விஷுவலா எப்படி இருக்குன்றது அந்த நரேஷன் ஃபுல்லா வந்து அவர் எனக்கு நரேட் பண்ணாரு அவர் ஹரின்றதுக்காக மட்டும் அப்படி ஏழு மணி நேரம் கேட்பேன் எல்லாம் யார் சொன்னாலுமே ஏழு விழா இருந்தாலும் எட்டு விழா இருந்தாலும் நான் உட்காந்து கேட்டிருக்கேன் போது ஹரி சொன்னத அப்படியே பிரசன்ட் பண்ணுவாரா அப்படின்றதுதான் இந்த படத்தோட பெரிய டாஸ்கா இருந்தது நான் அங்க இருந்து ஐ மீன் ஹரி கிட்ட தான் இந்த படம் ஆரம்பிச்சது சோ அதனால நான் இருந்து ஆரம்பிக்கிறேன் இதுக்குள்ளார இருந்த நான் நிறைய நேரம் எடுத்துக்க மாட்டேன் ஆரம்ப எழுந்திருவோம் வேண்டாம் சோ ஹரி ஹரி வந்து ஒரு டெபியூ டேரக்டர் அவர் சொல்ற விஷன்ல அவ்வளோ கிளாரிட்டி இருக்கும்போது கொண்டு போய் ப்ரொடக்ஷன்ல நம்ம பிச் பண்ணும்போது அந்த விஷயத்தை வந்து நம்புவாங்களா அப்படின்னா நிறைய பேர் அதை நம்பல ஒரு டெபியூ டேரக்டர் ஒரு லவ் ஸ்டோரி இது எல்லாமே பாருங்களேன் ஒரு டெபியூ டேரக்டர் ஒரு லவ் ஸ்டோரி பண்ண போறாரு ரியோ மாதிரி ஒருத்தன் அதுல ஹீரோவாக அடிக்க போறான் மீதி டெக்னீஷியன் காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாமே நிறைய பேர் டெபியூவாக இருக்க போறாங்க இது மேலே ஒரு ட்ரஸ்டே கிரியேட் ஆகலை இந்த படத்தை கொண்டு போய் நாங்கள் ப்ரெசன்ட் பண்ணி இது நாங்கள் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லும்போது இது மேலே ஒரு ட்ரஸ்டே கிரியேட் ஆகல அது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்தது அதுக்கப்புறமேட்டு இந்த ப்ர ப்ரெசன்டேஷன்ன்றது என்னது இந்த படம் எப்படி இருக்கும்னு நம்ம ப்ரெசன்ட் பண்ணுவோம்ல நாங்கள் பிபிடி பா பவர் பாயிண்ட்லேருந்து ஃபோட்டோஷாப் வரைய எல்லாத்தையுமே ஒர்க் பண்ணி இந்த படம் இப்படி தாங்க இருக்கும் அப்படின்னு கிட்டத்தட்ட படத்தையும் ஓட்டிலாம் காமிச்சோம் இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு ஸோ அதெல்லாம் தாண்டி அது அது ப்ராசஸ் ஆக மாட்டேங்குதுங்கும்போது எனக்கு வந்து கஷ்டமாக இல்லை கான்ஃபிடென்ட் தான் ஜாஸ்தியாச்சு ஓகே இது இது கரெக்டாக தான் வரும் நான் நம்புறேன் அப்படின்னு சொன்னேன் ஏன்னா அந்த அந்த நம்பிக்கை எனக்கு யார்கிட்ட இருந்து கிடைக்கும்னா ஹரிகிட்ட இருந்து தான் கிடைக்கும் ஏன்னா அது அது ஒரு ஒரு ரெண்டு பேர் மூணு பேரை தாண்டும் போதே இது ஒருவேளை ஓகேவா இருக்குமோ அப்படின்னு தோண ஆரம்பிக்கும் அந்த ஓகேவா இருக்குமோன்னு அவருக்கு தோண ஆரம்பிச்சதெல்லாம் படம் எடுத்து முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் முன்னாடி கதையா இருக்கும் போதெல்லாம் இல்லை ஸோ அதுக்கப்புறமேட்டு இதை இதே மாதிரி நம்பரை ப்ரொடியூசர் வேணும் அப்படின்றது மட்டும்தான் எனக்கு தோணுச்சு ஸோ அப்படி தோணும் தான் தேல்பத்திரி சிங் ஏகன் வந்தார் தான் வந்தார் ஸோ மகாதேவின்ற ஒரு நாள் பேசிட்டு இருக்கும் போது திடீர்னு ஏகன் சொன்னா டுவெண்ட்டி ட்வெண்ட்டி போர்ல வந்து அப்பா ப்ரொடியூஸ் பண்ணலான்னு இருக்காரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தான் டுவெண்ட்டி டுவெண்டி இல்லையா அதை நாம ஏன் டுவெண்ட்டி ட்வெண்ட்டி டூல பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தோம் அப்போ வந்து ஏகனுக்கு நாங்க என்னெல்லாம் ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணோன்றது ஏகன் எங்க கூட இருந்து பார்த்துட்டு இருந்தான் ஒரு பாயிண்ட்ல நான் வந்து ஆக்சுவலி புலம்புற ஸ்டேஜ்ல இருந்தேன் இது கரெக்டாக காயினாக மாட்டேன் நடக்க மாட்டேன் புலம்புற ஸ்டேஜ்ல இருந்தேன் ஏகன் வந்து வந்தது எப்படின்னா சும்மா வாங்க வெளியே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டான் நானும் ஃபோன் பண்ணி வா வெளியே போலாம் அப்படின்னா கார்ல போயிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த படத்தை ஆக்சுவலி நான் புலம்பிட்டு தான் இருந்தேன் இந்த படத்தை இதே மாதிரி நம்பி இந்த படத்தை கரெக்டாக எங்களுக்கு பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு ப்ரொடியூசர் வேணும் அப்பதான் இந்த படம் கரெக்டாக நடக்கும் இல்லைன்னா இதை எடுத்துக்கொண்டு போய் இல்லை இது இப்படி சுருக்கி பண்ணிடலாம் இது இப்படி சின்னதா பண்ணிடலாம் இது இவ்வளோ போதும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட இதோட அவுட் நல்லா வராதோன்னு எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்குடா அப்படின்னு அவனுக்கு தோண அடுத்தவங்க தான் அரலானது சார் ஸோ ஏகன் வந்து எனக்கு ஒருத்தர் தெரியும் நான் அவர்கிட்ட கூப்பிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகன் வந்து அஹ் அப்பாட்ட சொல்லானே எனக்கு வந்து எங்க அப்பாவுக்கு வந்து பிடிச்சிருச்சு எங்க அப்பா நம்பிட்டாருன்னா சுத்தி யார் என்ன வேணாலும் சொல்லிட்டோம் எங்க அப்பா வந்து விட்டு கொடுத்துட மாட்டாருன்னு ஸோ நம்ம அப்பாட்ட சொல்லானே அப்படின்னு சொல்லி ஏகன் தான் கூப்பிட்டு போனான் ஸோ அப்படி இது நடக்குமா இல்லையான்னு நான் பயந்துட்டு இருந்தப்ப இதை நடத்தி காட்டுனதுக்கு முக்கியமான காரணம் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் ஏகன் தேங்க்யூ சோ மச் ஏகன் ஃபார் கூட இருக்கலாம் கூட சேர்ந்து சுத்தலாம் நம்பிக்கையா நாலு வார்த்தை பேசலாம் ஆனா நம்பி அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணுன்றதுக்கு யாராவது ஒருத்தர் நம்ம பிடிச்சி கூப்பிட்டு போனோம் அப்படி இந்த படத்தை அடுத்து உங்க அப்பா கிட்ட கூட்டு போனதுக்கு தேங்க்யூ சோ மச் ஏகன் ஐம் ஃபார்வர் கிரேட்ஃபுல் ஃபார் தேட் இதை நான் உன்ட்ட சொன்னதில்லை அதுதான் இல்ல இன்னைக்கு இன்னைக்கு நிறைய வினோதத்தை பாப்பேன் இப்ப நீங்க ஓகே அடுத்து அருளந்த சார் இந்த படத்துக்குள்ள வரும்போது அவர் வந்து கதை கேட்டு முடிச்சு அன்னைக்கு அவரோட முகத்துல ஒரு சிரிப்பும் ஒரு கான்பிடென்ட்டும் இருந்தது இந்த படம் ஏங்க இவ்வளவு லேட் ஆகுது நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சாரு அதுக்கப்புறம் சார் என்ன பண்ணாருன்னா அன்னைக்கு நைட்டே கூப்பிட்டு மேத்யூ கிட்ட சொல்லிட்டாரு இந்த படம் நம்ம தான் பண்ணுறோன்ட்டு ஆனா என்ட்ட சொல்லலை அவர் என்ன பண்ணாருன்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெண்டு மூணு ப்ரொடியூசர்ட்ட வந்து கதை சொல்ல அனுப்பிச்சாரு நாங்க போய் கதையெல்லாம் சொல்லிட்டு வந்தோம் அதெல்லாம் முடியுது அங்கெல்லாம் ப்ராசஸ் ஆகுது நான் அவர்கிட்ட என்னெல்லாம் சொன்னோன்னா சார் இதை வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டா இது வந்து சின்னதா ஆயிடும் சார் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருந்தேன் மத்த ப்ரொடியூசர்ட்ட கேட்டு அவங்க எல்லாரும் அதையே சொல்லும் போது நீங்க சொல்ற தான் சார் அவங்க சொல்றாங்க அப்ப நம்ம இதை சின்னதா பண்ண வேணாம் நீங்க எப்படி ஆசைப்படுறீங்களோ அப்படி பெருசாவே பண்ணுவோம் சார் அப்படின்னு சொல்லி உள்ளார வந்தாரு சார் அந்த நம்பிக்கைய எத்தனை பேர் வந்து ஒரு புது டீமுக்கு வைப்பாங்கன்னு தெரியல சார் அவர் இருந்து ஆரம்பிச்சாருன்றது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல விஷன் சினிமா ஹவுஸோட லோகோ பிரசன்டேஷன்ல பாத்தீங்கன்னா தெரியும் ஒரு சின்ன சைக்கிள் கடையில இருந்து ஆரம்பிச்சு அது ஒரு ரியல் எஸ்டேட்டா மாதிரி ஐஏஎஸ் பை ஹாட் ஐஏஎஸ் பைஹாட் அப்படின்னு ஒரு ஐஏஎஸ் இன்ஸ்டியூட்னு போய் அங்கிருந்து இப்ப தமிழ்நாட்டுல விரல் விட்டு என்னக்கூடிய முக்கியமான ரியல் எஸ்டேட் பிசினஸ் மட்டும் இல்லாம நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்காரு எஜுகேஷனல் இண்டஸ்ட்ரி பிஸ்னஸ் பண்ணிருக்காரு ஒரு சின்ன சைக்கிள் கடையில இருந்து ஆரம்பிச்சு இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் வேணால் வளர்ந்து அவருக்கு ஒரு சின்ன டீம் மேல நான் வச்ச நம்பிக்கை வீணா போகாது அந்த டீம் கரெக்டாக வேலை பார்த்தா அது கரெக்டாக தான் வரும் அப்படின்ற நம்பிக்கை வைக்கிறதுக்கு இவர மாதிரி ஒருத்தர்னால தான் முடியும் தேங்க் யூ ஸோ மச் சார் ஐ திங்க் நீங்கள் வச்ச நம்பிக்கை எதுவுமே வீண் போகாமல் இருக்கிறது நான் வம்புறேன் தேங்க்யூ ஸோ மச் வேற என்ன சொல்றது இதுவரை தான் ப்ரிப்பேர் பண்ணேன் ஒரு சார் எஸ் சார் எஸ் சார் இல்லை இப்போ இங்கே உட்காரும்போது இந்த பேக் ட்ராப் பார்த்தேன் இன்னொன்று தோணுச்சது எவ்வளோ பேர் தோணுச்சுன்னு தெரியாது தோணிந்தால் கூட நல்ல விஷயந்தான் ஹீரோவோட பேர் பாருங்களேன் அந்த முதல் வா முதல் வார்த்தையில் இருக்க கடைசி எழுத்தும் ரெண்டாவது வார்த்தையில் கடைசி எழுத்தும் திரி போட்டு இந்த ஜோ படத்தோட ஐம்பதாவது வார் ஐம்பதாவது நாள் வெற்றி அது எவ்வளோ பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல அவர் பேர்லேயே அதே இங்கே ஃபிஃப்டி எத் டே செலிப்ரேட் பண்ணோன்னு இருக்குன்னு நினைக்கிறேன் ஜோன் இதில் அந்த ஜே ஓ திரி போட்டால் அந்த படத்தோட டைட்டில் அண்ட் ஃபிஃப்டி டே செலிப்ரேஷன் அண்ட் இதில் ஒர்க் பண்ண மினிமம் டெக்னீஷியன்ஸ் ஐம்பது பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இன்னும் இருபத்தஞ்சு பேர் கான்ட்ரிபியூட் பண்ணால் செவன்டி டே ஆனால் மாதிரி ரீச் பண்ணுவோம் ஈஸியாக பெரிய விஷயமே கிடையாது தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் சார் அட் அப்படி ஆரம்பிச்சு இந்த படத்தை நல்லபடியா எடுத்து முடிச்சோம் நாங்க எடிட்ல பார்த்தோம் எங்க எல்லாருக்குமே பயங்கர ஹாப்பி அதுக்கப்புறமேட்டு அது அந்த ஓடிடி சாட்டிலட் அப்படின்ற பிசினஸ்குள்ளது இன்னைக்கு எல்லாருமே அதை பத்தி பேசணும் அது அது எனக்கும் அதை அட்ரஸ் பண்ணணும் படம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு சேட்டிலைட் ஓடிடி அப்படின்னு கொண்டு போகும்போது என்னோட போன ரெண்டு படமுமே ரொம்ப ஈஸி ஆக்சுவலி பிசினஸ் ஆச்சு ஐ மீன் எல்லாருக்குமே தெரியும் அது ஈஸியாவே சேட்டிலைட் ஓடிடி நடந்தது பட் இந்த படம் இன்னும் நல்லா வந்திருக்கு அப்படிங்கும்போது போது பண்ணி பண்ணும்போது அது அது நடக்கும் நினச்சேன் இன்னொன்று சொல்லிடுறேன் சாட்டிலைட் ஓடிடின்னு சொல்லி ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் பேச ஆரம்பிச்சாங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இது வந்து ஏரெண்டு ஏரெண்டுல சேட்டலைட் ஓடிடிக்குள்ளார அவங்களுக்கு பிசினஸ்ல சில செகில்ஸ் இருக்கும் அதுதான் ஜோ மேல வந்து விழுந்தது பட் சின்ஸ் இந்த படம் நல்லா இருக்கு அப்படிங்கும்போது அது ஈஸியாக நடந்துரும் அப்படின்றதான் நாங்க நம்பினோம் ஸோ அது நடக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும்போது எங்களுக்கு ஒரு ரிலீஸ் டேட் வருது சக்திவேலன் சார் சொல்கிறாரு இந்த டேட்டில் பண்ணோம்னா இது நல்லா ஒர்க் ஆகும் அப்படின்றாரு எங்களுக்கும் அது தோணுது நாங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறோம் இந்த டேட்டில் வந்துட்டோம்னா இந்த படம் நல்லா ஓடும் ஒரு ஒரு படத்துக்கு ரிலீஸ் டேட்டுன்றது ரொம்ப முக்கியம் அப்படின்னு எல்லாமே நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது சாட்டிலைட் ஓட்டி முடியலையே அப்படின்ற டாக் ஒன்று கிரியேட் ஆச்சு அப்போது இப்போ எந்த ப்ரொடியூசர் இப்படி யோசிப்பாங்கன்னு தெரில என்னோட ப்ரொடியூசருக்கு அந்த விஷயத்துக்கு ஃபார்வர்க் கிரேட்ஃபுல் ஃபார் யூ சார் அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தைட் ஓடிடி அப்படின்றது நடக்காம போயிடுச்சு எவ்வளவு ஆசாசியா வேலை பார்த்துருக்கீங்கன்னு தெரியும் இந்த டேட்டில் ரிலீஸ் ஆனால் உங்களுக்கு நல்லா ஓடும் நம்பிக்கை இருக்கா அப்போ சேட்டலை ஓடிடி வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற அந்த முடிவை அருளானந்து அப்படின்ற அந்த ஒரு தனி நபர் எடுத்தாரு ரொம்ப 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 நன்றி சார் அந்த வந்து சக்திவேலன் சார் மட்டும் இல்லை நானுமே ஃபர்ஸ்ட் கேட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு சார் முடிச்சுட்டு கூட பண்ணிக்கலாம் சார் அப்படிங்கும் போது இல்ல சார் பரவாயில்ல சார் நம்ம தேட்டர் இந்த டேட் விட்டா அப்படி இருக்குன்னா நம்ம வந்துடுவோம் சார் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்தாரு ரொம்ப ரொம்ப நன்றி சார் நாங்க வச்ச நம்பிக்கையை தாண்டி நீங்க அன்னைக்கு எடுத்து அந்த நம்பிக்கையும் அந்த முடிவும் தான் இந்த ஐம்பதாவது நாள் ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சார் தேங்க்யூ சோ மச் சாட்டலைட் ஓடிடி முடியாமல முடிஞ்சிருச்சு சீக்கிரம் ஓடிடியில் வரப்போகுது அது அந்த ப்ராசஸ்க்கான டிலே மட்டும் தான் இப்போ இது முடிஞ்சுதான் வரணும்னா நாங்க அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் ரிலீஸ் ஆயிருப்போம் அந்த டேட் இங்கே ஸோ அதை தாண்டி அந்த டேட்டும் அந்த படத்துக்கான ரெக்கக்னேஷன் கரெக்டா வேணும்ன்றதுக்கு மட்டுமே யோசிக்கிற ப்ரொடியூசர் இந்த காலத்துல கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் சார் ஒரு படத்துக்கான வெற்றியை மட்டுமே யோசிச்சு படம் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார் அந்த நம்பிக்கை உங்களோட அடுத்தடுத்த படங்கள்ல ஐ மீன் அடுத்தடுத்த படங்கள் எப்படி போகுன்றது எங்களுக்கு நல்லா தெரியும் சார் கண்டிப்பா இந்த மனசுக்காகவே இன்னும் நிறைய வெற்றிகள் உங்களுக்கு வரும் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா இங்க இங்க இருக்க எல்லாரோட கண்ணிலுமே நல்லா பார்க்க முடியும் எங்க எல்லாரோட கனவையுமே கனவையுமே அவ்வளவு அழகாக கொண்டு வந்து அது ஐம்பதாவது நாள் போஸ்டர்ல பேனரில் வச்சு எங்கள் எல்லாரையுமே மேலே உட்கார வச்சு அழகு பாக்குறீங்க தேங்க்யூ ஸோ மச் சார் இதை தாண்டி இந்த டீம் குள்ள இருக்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே எல்லோருமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே டெபியூ அப்படிங்கும்போது எல்லாருமே உண்மையாக வேலை பார்க்கணுன்றது மட்டும்தான் எங்களுக்கு மனசில் இருந்தது அதை மட்டும் தான் நாங்கள் பண்ணோம் ஸோ அதோட சக்ஸஸை தான் இப்போ நாங்கள் டேஸ்ட் பண்ணுறோம் ஸோ சில விஷயங்களை அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சேன் அதை நான் இங்கே அட்ரஸ் பண்ணேன் அவ்வளோதான் அண்டு தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது சார் நான் எவ்வளோ தடுத்தால என்னால் சொல்லாமல் இருக்க முடியல சார் ஒன்று மட்டும் சொல்லிடுறேன் சார் இந்த படம் பண்ணலான்னு சொல்லி வரலான்னு சார் முடிவு பண்ணப்போ இது எனக்கு மட்டும் இல்ல நான் எல்லாருக்குமே சொல்றேன் ட்ரஸ்ட் எவ்ரிபடி ட்ரஸ்ட் எவ்ரிபடி அது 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 தப்பே இல்லை நாங்க எல்லாருமே எங்களை தான் ஜோன் ஒரு படம் இங்க இருக்கு பட் அதுக்காக எல்லாரையுமே நம்பிட்டேவும் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சில சம்பவம்லாம் எனக்கு நடந்தது ஒரு சிலர் வந்து சார் வந்து படம் பண்ணலான்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமேட்டு சார் சார் இது சொல்லல சார் ஓகே சார் உங்களுக்கு சார்கிட்ட வந்து வந்து இல்ல பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ அது எடுத்த டிசிஷன் அது நாங்க போய் கதை சொன்னோம் ஒரு ப்ரொடியூசர் படம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்றது இந்த காலத்துல எவ்வளவு கஷ்டம்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அப்படி ஒரு டீம் அசம்பிள் ஆகி அந்த கனவோட அடுத்தபடி எடுத்து வைக்கும் போது போய் தடுத்து நிறுத்துறது எந்த அளவுக்கு சரின்னு எனக்கு தெரியல சில பேர் அது பண்ணாங்க ஸோ சோ அப்படி யாரும் பண்ணாங்க ஐ மீன் ஒரு டீம் வந்து ஒரு வேலை பார்த்து அது ஆத்மார்த்தமா எடுத்துட்டு போகும்போது அதை எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு சில பேர்லாம் யோசிக்கிறாங்க ஸோ அந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க அவங்க யாரும் பெரியா இல்லாவோ இல்ல அந்த மாதிரிலாம் இல்லை இந்த வேணாம் இதை நம்பாதீங்களே அப்படின்னு சொல்லி போய் அதை ஸ்டாப் பண்ணுறேன் என் லைஃப்பில் யாரையுமே இவங்களை நம்பி இப்படி ஒரு வேலை பண்ணாதீங்கன்னு யாரையுமே சொன்னதில்லை யார் என்ன அப்படின்றத நம்மளால் ஜட்ஜ் பண்ணவே முடியாது எவ்ரிபடி ஹேஸ் தேர் ஓன் இஷ்யூஸ் எவ்ரிபடி ஹேஸ் தேர் ஓன் ட்ரீம் அது என்ன ஏதுன்னு தெரியாமல் அதை போய் ஸ்டாப் பண்ணுறதுக்குன்னு ஒரு வேலையை எடுத்து பண்ணுறாங்கல்ல ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு சொல்கிறேன் அந்த மாதிரி பண்ணாதீங்க அவன் கஷ்டம் அவனுக்கு அவனோட ட்ரீம் அவனுக்கு அவனோட உழைப்பு தான் அவன் அவனுக்கு சோறு போடும் ஸோ அப்படி உழைக்கிறவங்கள போய் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க அது ரொம்ப தப்பாக இருக்குது ஸோ அப்படி பண்ணவங்களுக்கு தான் இப்படி ஒரு சக்ஸஸ் பதில் சொல்லியிருக்கோன்னு நினைக்கிறேன் சார் எனக்கு அவங்க நம்பர் அனுப்புங்க சார் நான் அவங்கக்கிட்ட பேசணும் சார் அவ்வளோதான் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் அண்ட் சேட்டலைட் ஓடிடி ஓடிடி எப்போ வரும் எப்போ வரும்னு நிறைய பேர் ட்வீட்ல கேட்டுட்டு இருந்தீங்க டெலிவிஷன்ல என்ன பார்த்து என்ன புடிச்சு அதுல இருந்து நிறைய பேர் இப்ப தேட்டருக்கு வந்தீங்க முக்கியமா மக்கள் தேட்டர்ல வந்து இந்த படத்தை பாக்கணும்னு நினைச்சு ஐம்பதாவது நாள் வரைமே தேட்டருக்கு வந்துட்டு இருக்க உங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ அதான் எல்லோரும் சொல்லுவாங்க ஒரு நல்ல படம் வரும்போது மக்கள் அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க சப்போர்ட் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் ஸோ ஒரு நல்ல படம் தேட்டருக்கு வந்து இவ்வளோ மக்கள் தேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது எனக்கு நிறைய கான்ஃபிடண்ட்டை கொடுக்குது தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ இத்தனை தடைகள் இருந்தனாலதான் என்னவோ தெரியல இந்த வெற்றியை டேஸ்ட் பண்ணும்போது இன்னும் ஒரு மாதிரி அர்த்தமா ஒரு மாதிரி ஆழமா இருக்குன்னு நினைக்கிறேன் ஒரு பெரிய பெரிய ஒட்டுமொத்த டீமுக்குமே இந்த வெற்றிக்கும் இன்னும் ஐம்பது நாட்களை தாண்டி எக்கச்சக்கமான நாட்கள் திரையரங்குகளில் வந்து ஓடணும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள் அண்ட் சீக்கிரம் அவர் சொன்ன மாதிரி ஓடிடியும் வர இருக்கு ஸோ அதுக்கும் இந்த டீமுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் தேங்க்யூ சோ மச் மீடியா for coming here and promoting our movie so to be a part of this movie like the 58th day so to be a part is... i'm really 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 happy and yeah part hari first of all i want to thank you so so much and then our producer thank you sir then i have to thank rio for making me so comfortable in the set and now like everybody said i did well so the main the first main reason is Rio for that because I didn't have any tension. I was so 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 friendly in the set, and Adunala, I could do better. And uh, Hotel Car he made me do this. So, in, uh, actually, you know, the tutor, he's my coach. So, thank you so much. Uh, without you, I couldn't do it. So, for everybody who came here, thank you so much. Thank you.